வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப நீட் தேர்வு பிரச்சனை பூதாகரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக மற்ற மாநிலங்களிலும் இது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இப்பதான் நீட் தேர்வில் இருக்கிற முறைகேடே வெளியில் வந்திருக்கிறது. ஆனா ஆரம்பத்திலிருந்தே திமுக இதற்கு எதிராக தீவிரமாக குரல் கொடுத்திருக்கிறது. உச்சகட்டமாக தமிழ்நாட்டிற்கு மட்டுமாவது நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்ற குரலையும் கொடுத்திருக்கிறது. இன்றைய சூழ்நிலையில் இந்த பிரச்சனையை இதைவிட தீவிரமாக எடுத்துச் செல்ல முடியுமா? தீர்வு காண முடியுமா? திமுக இதை எப்படி பார்க்கிறது?
ஏற்கனவே இது குறித்து தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார். அதாவது இது ஏற்கனவே நாம் தொடங்கிய யுத்தம், இன்றைக்குத்தான் ஏனைய மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது புரிகிறது. நிச்சயமாக இந்த யுத்தத்தை நாங்கள் இந்த நீட்டு தேர்வு என்கிற அரக்கனை இல்லாமல் ஆக்குவோம், அது வரைக்கும் இதை அனைத்து கட்சிகளும் சேர்ந்து போராடுவோம் என்று நாம் சொன்னோம். இதுல முக்கியமா நம்ம எதை சொன்னோம் அப்படின்னா, தேர்தல் முறைகேடு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் +2 வரைக்கும் படிச்ச மார்க்குக்கு அர்த்தமே இல்லாமல் போவது ஒரு பக்கம், நீட்டு தேர்வு அப்படிங்கிற வந்த பிறகு. இப்ப என்ன அப்படின்னா, நடந்திருக்கிற முறைகேடுல முக்கியமா ஒரு ஊடகங்கள் முன்வைப்பது என்னன்னா, 720 out of 720 ஒரே ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்ல இருந்து பல இடங்கள்ல இருந்து அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது, கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்ற ரெண்டும் நீங்க ஒத்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு முறைகேடு. ஏற்கனவே கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனதுனால அவங்க 720 out of 720 வாங்கிவிட முடிகிறது. இப்ப இதுல முக்கியமான ஒரு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னா, 4 marks per question, right? So ஒரு கொஸ்டின் சரியா இருந்தா 4 மார்க், தவறா இருந்தா 1 மார்க், ரைட்? அப்போ 720 ரைட், ஓகே. அடுத்தவங்க வந்து 716, சப்போஸ் ஒரு ஆன்சர் தப்பா இருந்தால் அதுக்கான 4 மார்க் போயிடும். அப்போ 716 மைனஸ் 1 அப்படின்னா 715 தான் ஒரு ஆன்சர் தப்பா எழுதியிருந்தா வந்திருக்க முடியும். ஆனால் 718 வந்திருக்கிறது, 719 வந்திருக்கு. எப்படி வந்தது? இது எப்படி வர முடியும்? ரைட். ஒரு மார்க், ஒரு ஆன்சர் தப்பா இருந்தால் 4 மார்க் போயிருது, பிளஸ் 1 மார்க் மைனஸ் 5 மார்க் போயிருது. அப்புறம் அதுல இருந்து எப்படி 718ங்கிற மார்க் வர முடியும், எப்படி 719 வர முடியும்? இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டா அதுக்கு உரிய விளக்கம் இல்லை, ரைட்? அப்ப இந்த முறைகேடு என்பது தேர்தல் முடிவுகள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கான பின்னடைவை பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் நீட் தேர்வினுடைய ரிசல்ட் வெளியே வருகிறது. அவசர அவசரமாக வந்த அந்த ரிசல்ட்ல 1008 பிரச்சனைகள் இருக்கிறது. மாணவர்கள் பல பேர் இது முறைகேடாக நடந்திருக்கிறது என்று இன்றைக்கு நீட்டு தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் ஏறத்தாழ எல்லா மாநிலங்களிலும் இருந்து இந்த வருட நீட் தேர்வை ரத்து செய்தாக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் மாணவர்கள், எழுதிய மாணவர்கள். ஆனால் பொதுவாக மாணவர்கள் மீது, இந்த கல்வித்துறையின் மீது அக்கறை உள்ளவர்கள், பாசிச பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயர்கல்வி ஒழிப்பு திட்டத்திற்கு உடன் போகிற இந்த நீட்டு தேர்வை நாம் ரத்து செய்ய வேண்டும் என்பதை இன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலம், ராஜஸ்தான் மாநிலம் உள்ளிட்ட மாநிலங்கள் முன்னெடுக்கிறது. இதில் முக்கியமாக ஒன்று சொல்லுகிறேன் சகோதரி, நமது
இல்ல ஒரு சின்ன குறுக்கீடு சார். சூரத்துல பாத்தீங்கன்னா ABVP அமைப்பே வந்து போராட்டத்துல குதிச்சிருக்கிறாங்க. இத்தனை நாட்கள் அவர்களுக்கே தெரியாம இருந்தது.
கண்டிப்பா
நேரடியா பாதிக்கப்படும் போதே அவர்களது மாணவர் அணியே போராட்டத்துல குதிக்கிறது. அதையும் சேர்த்துதான் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன்.
அதைத்தான் சொல்ல வர்ற. என்னன்னா, நம்ம தமிழ்நாடு மாநிலத்தில்மா மொத்தம் இது வரைக்கும் அந்த 17ல இருந்து 2017ல இருந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில எப்ப நீட் வந்ததோ அதுல இருந்து இது வரைக்கும் ஏறத்தாழ 17 மாணவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு பத்திரிகை மிக தெளிவாக சுட்டி காட்டியது, போன ஆண்டில் மட்டும் ராஜஸ்தான்ல 25 குழந்தைகள் இறந்து போயிருக்கிறார். ஒரே ஆண்டில் ராஜஸ்தான்ல 3 ட்ரைனிங் சென்டர்ல ஆங்காங்கே இருந்து பிள்ளைகள் இறந்து போயிருக்கிறாங்க மாணவர்கள். அது என்னன்னா, ராஜஸ்தான் மாணவர்கள் 17 பேரோ என்னமோ இருக்கிறாங்க அதுல. அது இல்லாம பக்கத்து மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசம் அங்க இருந்து போய் படிப்பாங்க இல்லையா இந்த மாணவர்கள். அப்போ ஓர் ஆண்டிற்கு அந்த ட்ரைனிங் 3 ட்ரைனிங் சென்டர்ல இறந்த மாணவர்கள் மட்டும் 25 பேர். இதை அங்கு ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாணவர்களின் உயிரோ மக்களின் உயிரோ பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒன்றும் இல்லை. யாரை வித்தென்றாலும் பணம் செய்ய வேண்டும் அல்லது ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வேண்டும், அதுதான் அவர்களுடைய நோக்கம். அதற்கு இதுவும் ஒரு காரணம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறம் சார்ந்த ஒரு மண் என்பதால் எந்த ஒரு குழந்தை இறந்தாலும் இங்கு ஒரு வேகம் வருகிறது, மக்களிடம் அந்த ஆத்திரம் வருகிறது. அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்து சென்றது. இந்த நீட்டு தேர்வை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி அடிவாங்குகிறது, அதுவரைக்கும் படித்த படிப்பிற்கு அர்த்தம் இல்லாமல் போகிறது, முறைகேட்டின் மூலம் காசு இருக்கிறவன் மருத்துவராக முடியும் என்ற நிலைமை வருகிறது. இன்னொன்று, இவர்கள் சொன்னார்களே, நீட்டு தேர்வு மார்க் வந்தால் அதிலே வந்து தரம் உயரும் என்று சொன்னார்கள். நான் கேட்கிறேன் அம்மா, ஜீரோ மார்க் வாங்கியவர்கள் கூட நீங்கள் வந்து மருத்துவம் படிக்கலாம் என்று சொன்னார்களே, 0 மார்க் வாங்கின டாக்டர் எப்படி ஒரு டாக்டராக இருப்பார் என்பதை எதிர்காலம் தான் தீர்மானிக்க வேண்டியது இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அசிங்கமான அருவருக்கத்தக்க ஒரு சூழல் சுகாதாரத்துறையில் வந்துவிடும். ஏனென்றால் கடவுளுக்கும் மருத்துவருக்கும் தான் இங்கு நாட்டு மக்கள் ஒரு மரியாதை வைத்திருக்கிறார்கள். அதாவது மருத்துவர் கைவிடாத வரைக்கும் கடவுள் தேவைப்பட மாட்டார். மருத்துவர் கைவிடுகிற சூழல் வருகிற போதுதான் கடவுள் தேவைப்படுவார். அப்படியானால் பெரும்பாலான மக்கள் தங்கள் நோய்களிலிருந்து விடுபடுகிற போது மருத்துவரை தான் கடவுள் என்று கும்பிடுகிறார்கள். அந்த அளவிற்கு இருக்கிற மருத்துவத்துறையில் வேண்டுமென்றே பாரதிய ஜனதா கட்சி தரத்தை குறைத்து இங்கு இருக்கிற மக்களிடம் ஒரு அவநம்பிக்கையை உருவாக்கி சமூகம் சீர்கெட்டு போய் ஒழுங்கீனமான ஒரு சமூகம் இருந்தால்தான் நாம் வாக்கு பெற முடியும் என்ற அந்த ஒரு திட்டத்தில் தான் இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நம்பிக்கை வருகிறது. நம் தமிழ்நாடு எப்பொழுதுமே எந்த ஒரு மறுமலர்ச்சியும் அல்லது எந்த ஒரு புரட்சியும் அல்லது எந்த ஒரு சமூக நீதிக்கான ஒரு தேடலும் முதலில் தமிழன் மண்டையில் தான் உதிக்கும். அப்படித்தான் நீட் தேர்வுக்கும் எதிராக நாம் தான் முன்னெடுத்தோம்.
நிச்சயம்.
நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா நம்ம இந்த தேர்வு என்பது எந்த அளவுக்கு ஒரு அழுத்தத்தை மாணவர்களுக்கு தருகிறது என்பதை நன்றாக உணர்ந்திருக்கக்கூடிய காரணத்தால் தான் நாம் இங்கு போராடி கொண்டிருக்கிறோம். இந்த மூன்றாவது முறை பிரதமராக ஆவோமோ இல்லையோ என்ற அழுத்தத்தில் பிரதமர் மோடி எந்த அளவுக்கு உளறினார்னு தெரியும். நான் கடவுளின் குழந்தை அப்படிங்கிற வரைக்கும் பேசினாரு. அத்தனை வயதாகிய அரசியலில் அனுபவம் மிக்க அவருக்கே வந்து இப்படி ஒரு அழுத்தம் இருக்கிறது என்றால் மாணவர்கள் பிஞ்சு குழந்தைகளை வந்து நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் தொடர்ந்து நம்ம போராடி இந்த நீட் தேர்விலிருந்து அனைவருக்கும் விலக்கு வாங்கி தரணும்ன்றது தான் நம்ம எண்ணமாக இருக்கிறது. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு பேசலாம். ஆனா இன்றைக்கு மீண்டும் மோடி பிரதமராக ஆகிவிட்டார் கூட்டணி கட்சிகளின் துணையோடு. என்ன மாதிரியான அழுத்தம் அவருக்கு இருக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க? நம்ம என்னென்னவோ எதிர்பார்த்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முக்கியமான துறைகள் எல்லாம் அவர்கள் கையிலேயே. எப்படி இந்த 10 ஆண்டுகள் எப்படி ஆட்சி நடந்ததோ அதேதான் இப்போதும் தொடரும் போல நமக்கு தெரிகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க? சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்றவர்களின் அமைதிக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அமைதி இல்லை. நீங்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் தாம் தவறு செய்கிறோம் என்பதை உணர்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன். முதல் முதலாக அவர் ஒரு அறிவிப்பு அறிவித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும் நான் நம்புறேன். ஹஜ் பயணம் போகிற இஸ்லாமியர்களுக்கு 1,00,000 ரூபாய். ஏன், எதற்காக இந்த அறிவிப்பு? அவருக்கு உள்ளுக்குள் மனச்சாட்சி உறுத்துகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு நாம் ஆதரவு அளிப்பது என்பது தவறு என்பதை அவர் உணர்கிறார். அந்த நேரத்தில் தான் செய்த தவறை அதை அந்த புண்ணுக்கு புனுகு போடுவது போல இதை அறிவித்திருக்கிறார். நான் அப்பொழுது கூட பார்த்தேன், அங்கே கூடியிருந்தவர்கள் ஆயிரக்கணக்கில் இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஒரு 10% கூட அதை கைத்தட்டி வரவேற்பார் இல்லை.
ஏனென்றால் கட்சி பயணம் போகிறவனுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பது முக்கியம் அல்ல, இங்கு வாழுகிற ஒவ்வொரு சிறுபான்மையினருக்கும் உத்தரவாதம் வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு இந்தியனினுடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் அதற்கு மாறாக இருக்கிறீர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்களே என்பதைத்தான் அந்த மௌனம் சொன்னது. எனவே எனக்கு தெரிந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்றைக்கு அவர் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வேண்டும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் சிலவற்றை செய்தால்தான் அவர் தன்னை நிலைநிறுத்தி கொள்ள முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த இடத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இடத்தில் யார் இருந்தாலும், எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருந்தாலும் ஒரு ஓராண்டு காலம் அனுசரித்து போவார்கள், அவர்கள் தங்களை நிலைநிறுத்தி கொள்ளுகிற அந்த இடம் வரை. எனவே எனக்கு தெரிந்து சந்திரபாபு நாயுடு அவர்களிடமிருந்து பெரும் மிரட்டல் வந்து ஓராண்டு காலத்திற்கு இருக்காது என்று நான் நம்புகிறேன். அதே போன்றுதான் பீகார் நிதிஷ் அவர்கள் அடுத்து அவர்கள் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல் வரும். அது வரைக்கும் சிலவற்றை அவர் செய்து, ஏனென்றால் தவறு செய்து பிஜேபியோடு போய்விட்டார். இனிமேல் அங்கு அவர் தன்னை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் ஒன்றிய அரசிடமிருந்து நிதி வாங்கித்தான் அதை கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்பொழுது டெவல்யூஷன் ஆஃப் டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அதிகமான அளவு பெற்ற மாநிலம் பீகார். அந்த அளவிற்கு வந்து அவர் அந்த காரியத்தை சாதிப்பார். அதற்கு பிறகு அவர் தன்னுடைய முகத்தை காட்ட ஆரம்பிப்பார். இரண்டு. இன்னொன்று, இந்த புற பக்கத்திலிருந்து வரக்கூடிய அழுத்தத்தை விட நான் உறுதியாக நம்புகிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்கட்சி விவகாரம் பெரிதாக வெடிக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவர் பிரதமர் மோடி அன்றைக்கு NDA கூட்டணியில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டிருந்தாங்கல்ல, அந்த கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சி தலைவர்கள், நம்ம இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய OPS போன்ற தலைவர்களை எல்லாம் கடைசி பெஞ்சுக்கு முந்தின பெஞ்சில் வச்சிருந்தாங்க. கடைசி பெஞ்சுக்கு பின்னாடி ஒரு நாற்காலி போட்டு நம்ம அண்ணாமலை எல்லாத்தையும் உட்கார வச்சிருந்தாங்க. அங்க இடம் இல்லாம வெளியே பின்னாடி உட்கார வச்சிருந்தாங்க. அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா மோடி வர்றாரு, வந்து ஒவ்வொருத்தருக்கும் வணக்கம் சொல்லிட்டு வர்றாரு. அதுல வசுந்தரா ராஜே சிந்தியாவுக்கு அவர் வணக்கம் வைக்கிறத தவிர்க்கிறார். அதே போன்று நிதின் கட்கரி அவருக்கு வணக்கம் வைப்பதில்லை. அதே மாதிரி அப்படியே உள்ள போயிட்டு அப்படி திரும்பி வந்து இந்த கார்னர்ல கட் பண்றாரு. கார்னர்ல நிக்கிறது யோகி ஆதித்யநாத், உத்தரப்பிரதேசம். இவர் அப்படியே நகர்ந்து வருகிறார். அவருக்கு இவரும் வணக்கம் வைக்கவில்லை, அவர் கும்பிட்ட கையோடு நிற்கிறார். இப்படி அந்த கூட்டத்திலே பார்த்தீர்கள், சௌகானும் இன்னொருவர் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார், ஒரு பாஜக தலைவர் தான். அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்க நடக்கிறதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி, நான் ஃபட்னாவிஸ், மகாராஷ்டிராவுடைய ஃபட்னாவிஸ், அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசி அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. சோ மோடிக்கான மரியாதை மட்டுமல்ல, மோடியை கீழே இறக்குவதற்கான முதல் யுக்தி அங்க ஆரம்பிக்கிறது. இன்னும் நல்லா கவனிச்சா மோடி பெயரை சொல்லுகிற போது மேடையில் உட்கார்ந்திருந்த நிதின் கட்கரியை கைத்தட்ட மாட்டேன் என்கிறார். அப்போ உள்ளுக்குள்ள ஒரு புகைச்சல் இருக்கிறது. இந்த புகைச்சல் இன்றைக்கு அவர்கள் எல்லாத்தையும் ஆற்றுப்படுத்தி, இருங்க முதல்ல மூணாவது முறை உட்கார வச்சிருவோம், ரைட், அதுக்கப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கிறார்கள். நிச்சயமாக நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் இங்கே கோடாரியை தூக்குவதற்கு முன்னால் எனக்கு தெரிந்து பிஜேபிக்கு உள்ளேயே, இன்னும் சொல்ல போனால் அதனுடைய தாய்மடியான RSS மோடியை விரும்பவில்லை என்று நான் நம்புகிறேன்.
சரி, நீங்க அதாவது உள்ளுக்குள்ளேயே அண்ணன் எப்போது போவார், திண்ணை எப்போது காலியாகும் என்று நிறைய பேர் காத்திருக்கிற மனநிலையில இருக்கிறதா சொல்றீங்க. அதை எப்படியோ மோடி வந்து தன்னுடைய சாமர்த்தியத்தால இப்போதைக்கு சமாளித்து விட்டார். நீங்க இன்னொரு புறம் இப்ப RSS பத்தி குறிப்பிட்டீங்க இல்லையா, மோகன் பகவத் அவரும் பேசி இருக்கிறாரு, மணிப்பூரில் அமைதி திரும்பட்டும், அங்க போய் பாருங்க அப்படின்றாரு. இன்னொரு புறம் உண்மையான ஒரு சேவகர் எப்படி இருக்க வேண்டும்னு பேசுறாரு. நம்ம எப்படி பார்த்தாலும் எல்லாமே மோடியை அவர் தாக்கி பேசுவது போலதான் தெரிகிறது. அந்த பேச்சின் உள்நோக்கம் என்ன? இந்த சமயத்துல தேர்தல் முடிந்து ஆட்சி அமைத்திருக்கிறது.
அதைத்தான் நான் சொல்றேன். அதாவது அவங்க இந்த தோல்விக்கு காரணம் மோடின்னு முடிவு பண்றாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா, அதாவது மோகன் பகவத்தினுடைய பேச்சு, அதாவது தொண்டர்களை அரவணைத்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இல்லாமல் தான் கொண்டதே கொள்கை, தான் போட்டதே வழி என்று சர்வாதிகாரத்தோடு, அந்த வார்த்தையை சொல்லல, அப்படி நடந்து கொண்டால் யாருதான் இங்கு உழைப்பார்கள், எப்படித்தான் வெற்றி கிடைக்கும்? அது மட்டுமல்ல, செய்ய வேண்டிய பணிகள் செய்யாமல் இருந்துவிட்டு இப்படி நடந்து கொள்வது சரியா? மணிப்பூரும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, மற்ற மாநிலங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கிறது, தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்கிறது என்று நாம் பேசிக் கொண்டிருந்ததை மோகன் பகவத் பேசுகிறார். அந்த தோல்விக்கான காரணத்தை மோடியும் அமித்ஷாவும் தான் அவர்களினுடைய அந்த அடமன்சி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அதாவது ஒரு பிடிவாத குணம், ஒரு திமிர்வாதத்தோடு நடந்து கொண்டதுதான் இந்த தோல்விக்கு காரணம் என்பதை போல மோகன் பகவத் இன்றைக்கு பேசியிருக்கிறார். இப்பதான் அவர் ஆரம்பிச்சிருக்கிறார். இனிமே அது மெல்ல மெல்ல அந்த தீ, உங்களுக்கு தெரியும், நாக்பூரில் பத்த வைக்கப்படுகிற தீ மெல்ல தேசம் முழுவதும் பரவும். அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். பாரதிய ஜனதா கட்சிக்குள் அவர் பத்த வைத்து விட்டார் என்று நான் நம்புகிறேன். பகவத் தன் வேலையை ஆரம்பித்து விட்டார். மெல்ல இனி இது பரவும். பரவுவது மட்டுமல்ல, மோடி அமித்ஷா கூட்டணியை தூக்கி எறியக்கூடிய நாள் மிக விரைவில் இருக்கும். ஆனால் ஒரு 6 மாத காலம், அந்த தேனிலவு காலம் என்று சொல்வோம் அல்லவா, அது வரைக்கும் இது போகும் என்று நான் நம்புகிறேன்.
சரி, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா அந்த அமைச்சரவை அமைந்த பிறகு ஒரு கேள்வி, நிதியமைச்சராக மீண்டும் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஏற்கனவே அவங்களுக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கும் அவர்களுக்கும் ஒரு சரியான டேர்ம்ஸ் இல்ல, நிறைய கருத்து வேறுபாடுகள். ஏற்கனவே இங்க வந்து பாஜக ஆளாத மாநிலங்கள் கடுமையான நிதி சிக்கல்ல இருக்கிறாங்க. இவர்களே மீண்டும் நிதியமைச்சராக தொடர்ந்தால் என்ன மாதிரியான சிரமங்கள்லாம் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்போ என்ன, எப்படி நிதியை கேட்டு பெறுவது குறித்து ஏதாவது ஆலோசனை எல்லாம் நடத்துகிறீர்களா? அதை பற்றி சொல்லுங்க.
யதார்த்தம், உங்களுடைய கேள்வி வந்து யதார்த்தமானது. ஆனா இப்போ அவங்க தந்துகிட்டு இருக்காங்கல்ல தமிழ்நாட்டுக்கு, இது அவங்களால குறைக்க முடியாது. அதாவது ஏற்கனவே இப்போ நமக்கு ஏதோ அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம கவலைப்படலாம். எது மினிமமோ, இந்த மினிமமோஸ்ட் லீக்கேஜ்ன்னு சொல்றோம்ல, அதாவது இதை தடுக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கானது தான் தந்துகிட்டு இருக்காங்க. இனிமே நிர்மலா சீதாராமனுக்கு பாட்டன் முப்பாட்டன் வந்தாலும் இதை குறைக்க முடியாது. ரைட். சோ நமக்கு நம் மக்கள் மீதும் மாண்புமிகு முதலமைச்சர் மீதும் நம்பிக்கை இருக்கிறது. அதாவது சிக்கனமாக எப்படி இப்பொழுது இந்த 3 ஆண்டு காலம் ஆட்சியை நடத்தி வந்தோமோ இதை போல நடத்த முடியும். ஆனாலும் அதை தாண்டி இன்னொரு நம்பிக்கை இருக்கிறது சகோதரி. அதாவது இந்தியா கூட்டணி என்ற ஒன்று 2024க்கு முன்பு இல்லை. ரைட். தமிழ்நாட்டில் இருந்ததே தவிர வேறு எங்கும் இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பு இல்லை. இப்பொழுது ஏறத்தாழ 233 நாமும், ரைட், 18 வந்து இன்னும் 18 பேர் வந்து அங்கும் இல்லை இங்கும் இல்லை. அவர்களை ஆளும் கட்சி என்றும் எடுத்துக்கொள்ள முடியாது, எதிர்கட்சி என்றும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் 18 பேர் இருக்கிறார். ஏறத்தாழ 250 பேர் நம்மளுடைய கணக்கின்படி நியாயத்தின்படி நிற்பதற்கு 250 பேர் கைகோர்க்க தயாராக இருக்கிறார். அப்படி பார்க்கிற போது இவர்களுடைய ஓர வஞ்சனையோ இவர்களுடைய பாராமுகமோ அல்லது ஒரு பழிவாங்கும் குணமோ எனக்கு தெரிந்து இனிமேல் செல்லாது என்று நான் நம்புகிறேன். இதற்கு முன்னால் நாம் 39 பேர், அதாவது சொல்ல போனா 38 பேர் தான் குரல் கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு. ஒருத்தர் தான் ஏற்கனவே ஓபிஎஸ் பையன் மோடி தான் டேடின்ட்டு போயிட்டார். ஸோ அவரை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ ஏறத்தாழ 200, அதாவது 38 குரலாக இருந்தது இன்றைக்கு 200 சேர்ந்து இன்னும் ஒலிக்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது என்கிற காரணத்தினால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நமக்கான நியாயமான பகிர்வுகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், இவர்களால் பழிவாங்க இயலாது என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லை என்றாலும் போராடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் தலைமையில் தயாராக இருக்கிறோம்.
நிச்சயமா. கடைசியா ஒரு கேள்வி, ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு பாத்தீங்கன்னா இங்க ஒரு வித்தியாசமான சூழல் இருந்தது. அப்பொழுது வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், பின்வாசல் வழியாக நாங்க எப்பவுமே வந்து ஆட்சிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சூழலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியா கூட்டணி அப்படி ஏதாவது தந்திரங்களை கையாள வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா அவர்கள் அதை செய்வதற்கு முன்பாக நாம் முந்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு பக்கத்தை பற்றியும் யோசித்தாக வேண்டி இருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு வருங்காலத்தில் முயற்சி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா? அது எப்படி உங்களுடைய ஆரம்ப கட்ட யோசனை என்னவாக இருக்குது?
இல்ல, அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னது எங்க கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னா, உங்களுக்கு எம்பிக்கள் வேணும் என்று சொன்னால் அதிமுக, ஏன்னா நம்ம அப்போ அப்படிதான் பண்ண வேண்டியது இருந்தது, அவங்க கிட்ட இருந்து வாங்கி எடுத்து நீங்க பண்ணுவீங்களா அப்படிங்கிற இடத்துல தலைவர் சொன்னார், நாங்க அந்த வேலை பார்க்க மாட்டோம், எங்களுக்கு என்ன சப்போர்ட்டோ அதை மக்கள் பிரதிநிதிகளோட சேர்ந்ததை நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு நான் சொல்றது ஏறத்தாழ நான் சொன்ன மாதிரி 233 18 251 பேர் நாம தனியா இருக்கிறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாஜகவிற்கு இல்லாத ஆட்கள் நாம் தனியாக இருக்கிறோம். இது இல்லாமல் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் அங்கு இருக்கிறார்கள். ரைட். இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பதுதான். அங்க நம்ம போய் வந்து நோண்டி எடுத்து வெளியே கொண்டு வரணும் தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்கள் நமக்கு, இந்திய நாட்டு மக்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டே அவனை இஷ்டத்துக்கு மூக்கணாங்கயிறு இல்லாத காளமாடு மாதிரி சுத்திட்டு திரிகிறாங்க, புடிச்சு நிப்பாட்டுங்கடான்னு சொல்லி நம்மள மூக்கணாங்கயிறு மாதிரி போட்டிருக்கிறாங்க. நாம் அப்படி இருந்து கொள்வது என்பதுதான் யதார்த்தம். ஆனால் அரசியலில் வாய்ப்புகளை தவற விடுகிறவன் முட்டாள். எனவே வாய்ப்பு வந்தால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிற அந்த இடத்திற்கு தன்னை நகர்த்தி கொள்ளும், அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் நகர்த்துதலில் உண்மையும் இருக்க வேண்டும், உறுதியும் இருக்க வேண்டும். நாம் ஆசைப்பட்டு போய் நின்று விட்டு தொலைந்து போனால் மீண்டும் ஓஹோ அவர்களால் தான் வந்து உறுதியான ஆட்சி தர முடியும் என்ற ஒரு சூழல் வந்துவிடும். எனவே அதிலே தலைவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். முடிந்த வரைக்கும் இப்படியே இருக்கட்டும். தேவைப்பட்டால் மீண்டும் நாம் ஆட்சி அமைத்தால் அதை மீதி காலம் என்றைக்கு ஆட்சி அமைக்கிறோமோ அதிலிருந்து 5 ஆண்டு காலம் கொண்டு செல்லக்கூடிய அளவில் உறுதி இருந்தால் மட்டும்தான் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். எனவே காத்திருப்போம்.
நிச்சயமா காத்திருக்கலாம். பிரதமர் மோடிக்கு ஆபத்துகள் இப்பொழுதிருந்தே தொடங்கிவிட்டன அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம், RSS சரி, கூட இருக்கக்கூடிய அவருடைய கட்சியினரும் எப்படி இதை கையாளுகிறார்கள் என்று இன்றைய நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் ஜீவா டுடே நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.